ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா சமோசா தான் செய்ய போகிறோம். சுட சுட சமோசா வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் தான் சமோசா செய்ய போகிறோம். இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி பதத்துக்கு நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு மாவு சேர்த்துருக்கேன். நல்லா சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை உப்பு சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கோதுமை மாவில் செய்கிறேன், டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. பாருங்கள், மாவு சூப்பராக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து காய் இதெல்லாம் கட் பண்ணிட்டு வந்துடலாம். அது மசாலா உள்ளே வைக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். நம்ம கேரட், வெங்காயம், உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, மசாலா இதெல்லாம் வச்சுருக்கேன். இப்போது இதெல்லாம் வதக்கிடலாம். நல்லா மசாலா ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இங்கே வேறு மழை பெய்யுது. சுட சுட சாப்பிட்லான்னு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செஞ்சோம் நாங்கள். வெங்காயத்தை நல்லா வதக்கு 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 நல்லா வதக்கி அதோட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணிக்கிற காய்கறி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, கேரட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை பட்டாணி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட பச்சை பட்டாணி இல்லை, அதனால் இது சேர்த்துக்கலாம். கொண்டைக்கடலை ஊற வச்சா நம்மளுக்கு ரொம்ப லேட்டாகும். சுண்டலும் சேர்த்துக்கலாம். அது ரொம்ப லேட்டாகும்னு சொல்லிட்டு இருக்கிறத வச்சு நம்ம செஞ்சிடலாம். காய் நல்லா வதக்க வதக்க நல்லா வ எண்ணெயிலே நல்லா வதங்கணும். தண்ணியெலாம் சேர்க்கவே இல்லை. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கும் நம்ம உப்பு சேர்க்கணும். மாவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டோம். இதே மசாலாவுக்கு நம்ம உப்பு சேர்க்கணும். அதில் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கு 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 நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். காயெல்லாம் அந்த எண்ணெயிலே நல்லா வேகட்டும். நல்லா வெந்துடும் அந்த எண்ணெயிலே. நம்மளுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிடுவோம், அதனால் எண்ணெயிலே நல்லா வதங்கிடும். இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் இதான் நம்ம சேர்த்துருக்கோம். நம்ம காரத்தை தகுந்தப்பல சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே அந்த பச்சை வாசனை போகட்டும். எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நல்லா அடி பிடிக்காம கிண்டிகிட்டே இருக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா நிறைய சேர்த்து நம்ம வேக வச்சுருக்கோம். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. பாருங்கள், பார்த்தாலே தெரியும் நல்லா சுருங்கி காயெல்லாம் சுருங்கி நல்லா வெந்திருக்கு.
சூப்பரான மசாலா ரெடி. என்ன மசாலானா சமோசாவுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மாவை தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சப்பாத்தி கட்டையில் வச்சு தான் நம்ம தேய்க்க போகிறோம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தேய்ச்சி சமோசா செஞ்சுருக்கேன். நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. கடையில் செய்கிற மட்டும்லாம் நம்மளுக்கு அந்தளவுக்கு வரலை, ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச மட்டும் வந்திருக்கு. ஆனால் செம்ம டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. நம்மளுக்கு டேஸ்ட்டு தானே மெயினாக வரும். எப்படி வருதுன்னு நம்ம பெருசு இல்லை, ஆனால் டேஸ்ட்டு தான் நமக்கு மெயினாக இருக்கணும். ரவுண்ட் ஷேப்லெஸ் பண்ணி அதில் மசாலா வச்சுக்கலாம். இப்போ மடிச்சுக்கலாம். சமோசா ஷேப்புக்கு நம்ம மடிச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக மடிச்சிட்டேன். சைடில் இருக்குன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒன்றும் சேல்ஸ் பண்ணுறது இல்லையா, நம்ம சாப்பிட்றது தானே. அதனால் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சா சமோசா. இது எல்லாத்தையும் செஞ்சு காமிக்கிறேன். எப்படி எல்லாத்தையும் செஞ்சுட்டு காமிக்கிறேன். இது செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நான் சாப்பிடும் போது ஈஸியாக இருக்கே, செஞ்சு தானே ஆகணும். பாருங்கள், எல்லாம் செஞ்சுட்டேன். எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். மொ மொத்தம் எத்தனை வந்திருக்குன்னா எட்டு வந்திருக்கு. நம்ம செஞ்ச மாவுக்கும் அந்த மசாலாவுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ ஒரு கடாய் அடுப்பு வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒன்று மணி போட்டு தான் நம்ம பொரிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போடணும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக எண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. சூடாகி ரெடி ஆகிட்டுருக்கு சமோசா. ஒரு பக்கெட்டு வெந்துருச்சு, இன்னொரு பக்கெட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது சமோசா வெந்துருச்சுன்னா மேலே மிதந்து வர மாட்டம் இருக்கும். வேகலைன்னா அடியில் இருக்கும் எண்ணெயில். வெந்துருச்சுன்னா ரெண்டு பக்கட்டும் நல்லா வெந்துருச்சுன்னா கொஞ்சம் மேலே மிதக்கிற மாட்டம் இருக்குது பாருங்கள். அதுதான் நம்ம எண்ணெய் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ தான் நம்ம எடுக்கணும்.
ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சமோசா. சுட சுட டீ போட்டு சமோசா இங்கே சாப்பிட போகிறோம். மழை வேறு பெஞ்சிக்கிட்டுருக்கு. பாருங்கள், ரெண்டு செஞ்சாச்சு. எல்லாத்தையும் செஞ்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எட்டையும் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம சாப்பிட வேண்டியதுதான். எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா சாப்பிட்டா செமையாக இருக்குது. டேஸ்ட்டு செமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா நல்லா ஒட்டி நல்லா செம்மையாக இருக்குது. அந்த காரமாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.